பொய்க்கதைகளை பரப்புவாங்க, சமூகத்துக்குள்ள பிரிவினைவாதத்தை உருவாக்குவாங்க, அதன் மூலமாக வன்முறையை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பொம்பளைங்களை கேவலமா நினைப்பாங்க, பெண்களை இழிவா பேசுவாங்க, அல்லது பெண்களுக்கு லைட்டு பிடிச்சே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி உள்ளாடைகளை குறித்தே பொது வெளியில பேசிட்டு இருக்கோம். நான் பெரிய அறுத்து தள்ளுறவன் சொல்ற அண்ணாமலையை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு சேலம் நீதிமன்றத்துல வந்து நில்றா அப்படின்னு சொல்ல வச்சுட்டாரு பாருங்க. வணக்கம் தோழர்களே. ஒரே நாள் 3 சங்கிகளுக்கு கட்டஞ்சரியில்லை, சும்மா செஞ்சு விட்டுருக்கு நீதிமன்றம். எனக்கு பதவி இருக்குங்க, எனக்கு அரசியல் பின்புலம் இருக்குங்க, அதிகாரம் எங்க கையில தாங்க இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆடும்போது சங்குலே மிதிக்குது நீதிமன்றம். நேத்து ஒரு நாள் மட்டும் 3 சங்கிங்க பொடனிலே பலார் பலார்னு அடை வாங்கிட்டு ஓடி இருக்கு. யார் யாருன்றீங்களா? ஒன்னு நம்ம காமெடி சங்கி பெருசு SV Sekar அவரு. ரெண்டாவது நம்ம ஆட்டுக்குட்டி அடிச்சு ஓட விட்டுருக்கு சேலம் நீதிமன்றம். மூணாவது சங்கி பஞ்சாப் சண்டிகர் மேயர் தேர்தல்ல உல்டா வேலை பார்த்துச்சே ஒரு சங்கி, அதை உச்ச நீதிமன்றம் நிக்க வச்சு சங்கிலே மிதிச்சிருக்கு. இப்ப புரியுதுங்களா? இந்த மூணும் மொத்தமா சிக்கிருக்குங்க. இந்த மூணையும் மொத்தமா முடிச்சு விட்டுருக்கு நீதிமன்றங்க. அப்படி என்ன பண்ணாங்கன்னா, காவிகள் என்ன பண்ணுவாங்க, சமூக விரோத செயல் செய்வாங்க, பொய்க்கதைகளை பரப்புவாங்க, சமூகத்துக்குள்ள பிரிவினைவாதத்தை உருவாக்குவாங்க, அதன் மூலமாக வன்முறையை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பொம்பளைங்களை கேவலமா நினைப்பாங்க, பெண்களை இழிவா பேசுவாங்க, அல்லது பெண்களுக்கு லைட்டு பிடிச்சே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரி உள்ளாடைகளை குறித்தே பொது வெளியில பேசிட்டு இருக்கோம். அரசியலை எதிர்கொள்ள முடியலன்னா முட்டுச்சந்து மூத்திரச்சந்தெல்லாம் போய் நின்றுட்டு அப்படித்தானே யோசிக்கும். இது சாக்கடை புத்தி. இன்னொரு வேலை சங்கிகள் என்ன பண்றாங்க, தேர்தலுக்குள்ள உல்டா பண்றது, தேர்தலை கெடுத்து விடுறது, உண்மையை உடைச்சு விடுறது, பொய்யாக ரிசல்ட் அறிவிக்கிறது, இவிஎம் மெஷினை கேப்சர் பண்றது, அதை வச்சு தாங்களே ஓட்டு போட்டுக்கிறது, இதெல்லாம் அந்த சல்லித்தனமான வேலையெல்லாம் சில்லறத்தனமான வேலையெல்லாம் போற போக்கில் செய்யற ஒரு கும்பல் யாருன்னா நம்ம மோடி ஜியோடைய கூட இருக்கிற அல்லக்கைகள் தான் இந்த வேலையை செய்யும். அப்படி சிக்கின 3 அல்லக்கை எது அப்படின்னா, முதல்ல சிக்கி சீரழிஞ்சிருக்கிறது நம்ம ஆட்டுக்குட்டி annamalai. அப்படின்னு நான்லாம் தமிழ்நாட்டிலாம் சும்மா தெறிக்க விடுற ஆளாகும், நான்லாம் நடந்தா ஊர்வலம், நின்னா மாநாடு அப்படின்ற ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணும். ஆனா போற இடம் பூரா புடலில அடி வாங்கும். நம்ம ஆளுகளை பத்தா உங்களுக்கு தெரியுமே, காவிகளை கண்டாலே காண்டாகிற குரூப்பு நாம. அப்புறம் ஓட விட்டு அடிப்போம், ஆட்டோல ஏத்திட்டு போய் ஒரு வாரம் உட்கார வச்சு அடிச்சு வீட்டுக்கு அனுப்புவோம்.
நாம இப்படி சில பல கடுப்புல அலைவோம் சங்கிய மேல. அதே போலதான் இன்னைக்கு நடந்து போச்சு. அதுவும் annamalai அடிக்கிறதுனா ஸ்பெஷல் எஃபெக்டோட அடிப்போம் நம்ம. இன்றைக்கு நீதிமன்றமும் அது பங்குக்கு அடிச்சிருக்கு annamalai. annamalai வாயை திறந்தாலே வண்டி வண்டியா பொய் சொல்லுவாரு. அதுவும் எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு எக்கச்சக்கமா உதார் விடுவாரு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தன்னை பெரிய ஆளா அவரே ப்ரமோட் பண்ணிக்குவாரு. பொண்டாட்டியும் நண்பனையும் வச்சு அவரே Annamalai army, IPS army, Dheeran army, தெருவுல தெரிஞ்சது ஆர்மி அப்படின்னு எதையோ ஒரு ஆர்மி கீர்மின்னு நடத்தி காசு கண்ணிய சம்பாரிச்சு அக்கௌண்ட்ல சேர்த்து வச்சுக்கிட்டாப்புல. நாளைக்கு பிரச்சனைனா கூட சரிங்க ஜி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வெளியே வந்து கட்சியே ஆரம்பிக்கலாம் அம்புட்டு களவாண்டு சேர்த்துருக்காப்புல. அவர் எதுல சிக்கினார்ன்றீங்களா? நம்ம தோழர் ஒருத்தர் piyush manushன்னு இருக்காரு சேலத்துல, எல்லாருக்கும் தெரியும். எக்கச்சக்கமான கேச சங்கிகள் மேல போட்டவர். உண்மையிலேயே அவரை பார்த்து நான் பெருமைப்படுறேன். ஏன் தெரியுமா? நம்மள மாதிரி சல்லித்தனமா அவர் நடந்துக்கல. என்ன தோழர் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க, நம்ம திட்டுறோம், தெருவில் நின்று போராடுறோம். ஆனா சல்லி பயலுக இந்த வேலை செய்யும் போது துணிச்சலா கோர்ட்டுக்கு போகணும்ல. நம்ம கிட்ட காசு இல்லை, அது வேற விஷயம். ஆனா துணிச்சலா ஒரு மனுஷன் போய் நின்று தொடர்ந்து விடாம சம்மன் அனுப்பி இன்னைக்கு அசிங்கப்படுத்தி கொண்டு வந்து கோர்ட்ல நிப்பாட்டிட்டார்ல annamalai, அதுதான் பெருசு. உண்மையிலேயே தோழர் piyush manush மேல பெரிய மரியாதை வந்திருக்குங்க இந்த நிகழ்வுல. நான் பெரிய அறுத்து தள்ளுறவன் சொல்ற annamalai சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு சேலம் நீதிமன்றத்துல வந்து நில்றா அப்படின்னு சொல்ல வச்சுட்டாரு பாருங்க. இந்த வேலையை சங்கிய பண்ணுவான். நம்ம பேச போற இடத்துல வந்து நிற்பான், நம்ம பேசுனா சுத்து போடுவான், அப்புறம் மிதிச்சா வாங்கிக்கிட்டு ஓடுவான். நம்ம அவனைத்தான் திட்டுறோன்னு கூட தெரியாம பக்க பக்கன்னு முழிச்சிட்டு உட்காந்துருப்பான். எல்லா இடத்துலையும் போய் சீட்டில் எழுதி கொடுத்து வம்புழுப்பான். இது எல்லாம் இந்த ஒரு மாசத்துல இவன் நடத்தியிருக்கான். ஆனா நாம தான் அவன் ஒரு கூட்டம் நடத்தினா 4 பேர் போய் நின்று அப்படின்னு சத்தாயிக்க மாட்டான், அதவே கண்டுக்க மாட்டான். அவன் கூட்டம் அவன் பேசுறான் அப்படின்னு நாகரிகமா நம்ம போயிடுவோம். அந்த ஆளு பேச்சை கேட்டு நாகரிகமா நம்ம போயிட்டோம். ஆனா piyush manush நாகரிகமா போகலைங்க. புடிச்சு வேட்டியோட போய் உட்கார வச்சுட்டாரு நீதிமன்றத்துல. என்ன கேஸ் தெரியுங்களா? தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு. உடனே நம்ம annamalai இங்க இருந்து எக்ஸல் சீட் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. பாத்தீங்களா பாத்தீங்களா, தீபாவளி இந்துக்களினுடைய பண்பாட்டு பண்டிகை, அந்த பண்பாட்டை அந்த பாரம்பரியத்தை ஒழிக்கணும்னு கிறிஸ்தவ மிஷினரிகள் எல்லாம் பயங்கரமா வேலை செஞ்சு இன்னைக்கு ஒரு கேஸை போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன நினைச்சாப்ல, நம்ம எம்புட்டு போய் சொன்னாலும் தான் இங்க இருக்கிறவன் கண்டுக்க மாட்டானே, அவனுக்குன்னு ஒரு அரசியலை வச்சு அடிச்சு ஆடிட்டு போறானே, நம்மளைத்தான் கண்டுக்கவே மாட்டாங்களேன்ற ஒரு நினப்புல போட்டாப்ல. நம்ம தோழர் piyush manush சங்கில ஏறி நங்குன்னு மிதிச்சிருக்காரு. சேலத்துல போய் ஒரு கேஸை போட்டு உண்மை என்ன தெரியுமா your honour, டெல்லியில உச்ச நீதிமன்றத்துல கேச போட்டவங்க 2 பேரும் இந்துக்கள். ஒருத்தர் பேரு அர்ஜுன் கோபால், இன்னொருத்தர் பேரு கோபால் சங்கரநாராயணன். இந்த 2 இந்துக்கள் போட்ட கேச அப்படியே லேசா மாத்தி ஒரு கிறிஸ்தவர்கள் பக்கம் திருப்பி விட்டு ஒரு மதக்கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார். இதான் அவர் போட்ட கேஸ். கேஸ் பத்திக்கிச்சுங்க. இந்த கேஸ விசாரணைக்கு வர்றதுக்கு அம்புட்டு பாடுபட்டவர்.
இந்த விசாரணைக்கு வரணுன்றதுக்கு tamilnadu அரசுகிட்ட நீதிமன்றம் போய் உத்தரவு வாங்கிட்டு வந்துருச்சு. அதையும் போய் வாங்கிட்டு போய் கொடுத்து காத்திருந்து படியேறி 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 இந்த கேஸை piyush manush இந்த நிலைமை கொண்டு வந்திருக்காரு. வர 2ஆம் தேதி நீ ஆஜராகணும் அப்படின்னு சேலம் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அது என்ன தெரியுமா, இன்னும் எலெக்ஷனுக்கு நாங்க 3 மாசம் வேலை செய்யணும், எங்க மீதான வழக்கை 3 மாசம் கழிச்சு நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரா நம்ம ஆட்டுப்புழுக்க. ஏற்கனவே 4 முறை சம்மன் அனுப்பியாச்சு, வரல. லாயர் லாயர் அனுப்பிட்டு இருந்தாரு. நீதிமன்றம் பார்த்தது என்ன, நீ பெரிய ஆளு tamilnadu ல, நீ வேற நான் வரமாட்டேன், உனக்கு 3 மாசம் வேற நாங்க தள்ளி போடணுமா, மரியாதையா அடுத்த மாசம் 2ஆம் தேதி மார்ச் 2ஆம் தேதி நீதிமன்றத்துல வந்து ஆஜராகணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டு இன்னைக்கு அடிச்சு ஓட விட்டுருச்சு annamalai. annamalai கும்பல் அரண்டு போய் கிடக்கு. இதே சூழல்ல தான் நம்ம அண்ணன் எஸ் வி சேகர் 2018 பொம்பளைங்களை குறித்த ஆபாசமான ஒரு பதிவை அவர் வந்து திரும்ப வந்து ஷேர் பண்றாரு. அந்த பதிவு என்னன்னா, பத்திரிகையில் இருக்கிற பெண்கள் தங்கள் உயர் அதிகாரிகளோடு படுக்கையை பகிர்ந்து கொண்டுதான் உயர் பதவிக்கு போறாங்க என்று கேவலமா சங்கித்தனமா யோசிச்சு ஷேர் பண்ணப்பட்ட அந்த ட்வீட்டு. அதுக்கப்புறம் பலரும் போய் அடிச்சு வீடுகள்லாம் உடைக்கிற அளவுக்கு போய் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அப்புறம் கேஸை போட்டாங்க. இடையில நான் மன்னிப்பு கோருகிறேன்னாரு. மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியா போகுமா, நீதிமன்றம் வேற பிடிச்சிருச்சு. இன்னைக்கு ஏன்னா எடப்பாடியாருடைய ஆட்சியில அவங்க சொந்தக்காரம்மா, அவங்க அண்ணி முறை வேண்டியவங்க இங்க தலைமை அதிகாரியா இருந்தாரு, தலைமை செயலாளராக இருந்தாரு. அதனால இவர் யாரும் கை வைக்க முடியல எடப்பாடியார் ஆட்சியில. இப்ப அந்த அம்மா போயிட்டாங்க. பாவம் இவரு annamalai மீது ஏராளமான புகாரை சொல்லியிருக்காரு நம்ம எஸ் வி சேகர். annamalai ஒரு ஆளே கிடையாது, தலைவனே கிடையாது, அது வெட்டு வேத்து வெத்தி வேட்டு இப்படி பழம். அதனால கடுப்பாயி காண்டாயி இவருக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு அரசியல் ஆயுதங்களை பயன்படுத்தினது இந்த கும்பல். அதுல ஒன்னா கூட இவருடைய சிறை தண்டனைக்கு காரணமா இருக்கலாம். இந்த கேஸ்ல இன்னைக்கு நீதிமன்றம் அவருக்கு 15,000 ரூபாய் அபதாரமும் 1 மாத சிறை தண்டனையும் வச்சாங்க. தண்டத்தொகையை கட்டிட்டாரு. அது அடுத்து 1 மாசம் ஜெயில இருக்க, நான் உயர் நீதிமன்றம் போறேன், அதனால எனக்கு இது பண்ணோன்னே அதை மாத்திரம் நிறுத்தி வச்சிருக்கு கோர்ட்டு. இன்னைக்கு அவரும் சிக்கிட்டார். ரொம்ப நாளா டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தாரு, ரொம்ப நாளா முன்ஜாமீன் வாங்கிட்டு எச்சரிக்கையா வெளியே தெரிஞ்சாரு. இன்னைக்கு அவரும் சிக்கிட்டார். ஒரு பக்கம் annamalai சிக்க, இன்னொரு பக்கம் எக்ஸ் வி சேகர் சிக்க, இன்னொரு ஆளும் சிக்கிட்டான். யாருன்னு தெரியுங்களா? பஞ்சாப்ல நடந்த மேயர் தேர்தல், சண்டிகருடைய மேயர் தேர்தல். அந்த தேர்தலை கேமராக்கு முன்னாடி இப்படி பார்த்துக்கிட்டே இப்படி இன்ட்டு போட்டு கையெழுத்து போட்டுட்டு இருந்தானே ஒரு கூமுட்டை அதிகாரி, தேர்தல் அதிகாரி. அந்த அதிகாரி இன்னைக்கு செய்யப்பட்டார். எங்க உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு வழக்கு வந்துருச்சு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, ஏ போய் பேசுனேன்னா உன்னை ஒழிச்சு கட்டி விடுவோன்ட்டாங்க நீதிபதிகள். இது நேரடியாவே நீதிபதிகள் சொல்றது. போய் பேசினா உன் மீது வழக்கு பாயும், நிம்மதியா இருக்க விட மாட்டோன்ற அளவுக்கு அவர் மிரட்டி விடுவோம். அவர் கையை கட்டிக்கிட்டு எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாரு. இதுல நீதிமன்றங்கள் சரமாரியா கேள்வி கேட்டிருக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம். நீ யாரு, எதுக்காக கேமரா பார்த்துக்கிட்டே இருந்த, எதுக்காக கேமரா பார்த்துட்டு கீழே குனிஞ்சு குனிஞ்சு எடுத்தோ அடிச்சு அடிச்சு இன்ட்டு போட்டுக்கிட்டு இருந்த, யாரை காப்பாத்துறதுக்கு இந்த இன்ட்டு போட்ட, உண்மையிலே அது செல்லாத ஓட்டா அப்படின்னு பல வாரியா கேள்வி கேட்ட கடைசியில தண்டனைக்கு பயந்துகிட்டு, ஆமாங்கய்யா நான் தான் 8 ஓட்டை செல்லாத ஓட்டை ஆக்குனேன். அதாவது ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி ஒட்டுக்கா நின்னு 20 ஓட்டு, பிஜேபி 16 ஓட்டு. இந்த 16 ஓட்டுக்காரனை ஜெயிக்க வைக்க இங்க இருக்கிற 8 ஓட்டை காலி பண்ணி விட்டார், செல்லாத ஓட்டுன்ட்டார். இப்ப போய் அங்க போய் நின்னு கையை கட்டி ஆமையா ஆமையா நான் தாயா செஞ்சேன், தெரியாம செஞ்சுட்டேயான்னு சொல்ல உச்ச நீதிமன்றம் சங்கிலே வச்சிருக்கேன்டா. டே என்ன நினைச்சிட்டு இருக்க? தேர்தல் அதிகாரி ஒரு முக்கியமான தேர்தல்ல உன் இஷ்டத்துக்கு வேலை பார்ப்பியா அப்படின்னு சட்ட ரீதியாக நடவடிக்கை இந்த ஆள் மேல உடனே எடுக்கணும். நாளைக்கு உச்ச நீதிமன்றத்துல அந்த வாக்கு போட்ட அத்தனை வாக்குச்சீட்டுகளும் வந்து நிக்கணும், வந்து கொடுக்கணும் அப்படின்னு முடிச்சு விட்டுருக்குறாங்க. ஆக மொத்தம் சங்கிகளை கட்டங்கட்டி அடிச்சிருக்கு நேத்து நீதிமன்றங்கள். போராடமெல்லாம் பொலேர் பொலேர்னு அடி வாங்கியிருக்கானுங்க. முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு பார்க்காம புரட்டி எடுத்திருக்கு நீதிமன்றம். நமக்கு என்னங்க, கெட்டது செய்யறவன், நாட்டுக்கு தீமை செய்யறவன் ஏதாவது ஒரு கட்டத்துல ஏதாவது அசிங்கப்படணும்ல, அப்பதானே நல்லது செய்யணும்னு நினைக்கிற மக்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அது மாதிரிதாங்க இங்க annamalai வாங்கினது, எஸ் வி சேகர் அடி வாங்கினது, இங்க நீதிமன்றத்துல போய் தேர்தல் அதிகாரின்ற பேர்ல இந்த தேர்தல் அதிகாரி அனில் மாஷி, இந்த 3 பேரையும் பொளந்திருக்கு இந்த நீதிமன்றங்கள். எனக்கு சந்தோஷம்ப்பா, ஒரே நாள்ல கட்டங்கட்டி தூக்கி இருக்கு நீதிமன்றம்.